எல்லாரும் ஒற்றுமை வேணும் சார், இன உணர்வு வேணும் சார். நீ Cinema விட்டு பார்த்தா நம்ம இன உணர்வு ஒற்றுமை இல்லாதனாக்காட நாடு சீரழிஞ்சு போயிருக்கு. இங்கே இல்லை, நம்ம இந்தியா இப்போ வரேன் மாஸ்டர்னாரு ஜெய்ஹிந்த் அப்படின்னாரு, இந்தியா வாழ்கன்னாரு. இந்தியா எப்படி வாழ்க வாழ்னு சொல்லிட்டு இருக்கியே, இந்தியா எப்படி இருந்துச்சு? ஏன் அடிமுடி கிடந்துச்சு? ஏன் வந்தவங்களாம் நம்மளை ஆண்டான்? ஏன் நம்மளுக்கு ஒற்றுமை இல்லை? நம்ம ராஜாக்கள் ஒற்றுமை இல்லை. ஒருத்தனை அடித்து அவன் நிலத்தை நம்ம பிடுங்கணும், இவன் சாம்ராஜ்யத்தை நம்ம அழிக்கணும், அவன் நம்ம பிடுங்கணும், இவன் சாம்ராஜ்யம் அழிக்கணும். நமக்குள்ள சண்டை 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 சண்டை. வந்தான் இஸ்லாமியர்கள் பிடிச்சான், ஆண்டான், அடிச்சு கிடக்கான், வந்தான் ஆங்கிலேயர் வந்தான். எல்லாரும் ஒற்றுமை இருந்தால் இந்த வியாபாரம் வந்தான்ல, ஒரு இடத்த அவன் ஒரு இடத்த பிடிச்சிக்கணுமா, அடித்து விரட்டிருப்பாங்க சார். ஒரு ராஜா அடித்து கொல்லும்போது இவன் அவனைத்தானே கொல்றான், வேடிக்கை பார்த்தான். இன்னொரு ராஜாவை அடித்து சாம்ராஜ்யம் பிடுங்கும்போது இன்னொரு ராஜா வேடிக்கை பார்த்தான். அவன் வேடிக்கை பார்த்ததுனால தான் நம்ம நாடு அடிமையாகி சின்னவனாகி போச்சு. இன்றைக்கி அதே தான் 26 பேர் காஷ்மீரில் கொண்டிருக்கானுங்க. தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், வெறிநாய்கள், என்ன சொல்லலாம் அவங்கள. அந்த உல்லாச பயணம் பண்ண அந்த அப்பாவி மக்கள் என்ன சார் பண்ணாங்க? இந்த மாதிரி அப்பாவி மக்களை கொல்றவன் அவன் தான் உலகத்தில் மிகப்பெரிய கோழை, மிகப்பெரிய கோழை அவன். அப்போ அரசியல் ரீதியாக நமக்கு ஆயிரத்தி ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். இவன் அவனை திட்டலாம், இந்த கட்சிக்காரன் அவனை திட்டலாம், நீ ஊழல் பண்ணிட்ட, நீ நில மோசடி பண்ணிட்ட, நீ மதுபானத்தில் இது பண்ணிட்ட, 1000 பண்ணலாம் சார். ஆனால் இந்தியாவுக்குன்னு ஒன்று வந்தால் எல்லா கட்சிக்காரனும் எல்லா அரசியல்வாதிகளும் எல்லாம் ஒன்று சேரணும் சார். அவன் தான் இந்தியன். நீ அங்கேயும் அரசியல் பண்ணினா நீ இந்தியன் இல்லை, நீ இந்திய துரோகி, இந்த துரோகி நீ. எங்கே நம்ம இந்திய பற்றை காட்டுறோமோ அங்கே இந்திய பற்றை காட்டிடணும். இதுதான் சந்தர்ப்பம். இதை பயன்படுத்தி நம்ம ஒருத்தர் பழி சுமத்திடலாம், இதில் அரசியல் பண்ணிடலாம். அதுக்கு இல்லை, இது அதுக்கான நேரம் இல்லை. இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு ஒரு வார்க மாதிரி வந்துருச்சு. இப்போ போய் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்கள் சார்? ஃபேஸ்புக்கில் ஒரு இராணுவத்தை பற்றி பேசுனா கீழே கமெண்ட்ஸில் பாருங்கள் சார், இராணுவத்தை கேவலப்படுத்துறான் சார், இந்தியாவில் வந்து இராணுவத்தை கேவலப்படுத்துறான் சார். எப்படி சொல்கிறது அவங்க ராஸ்கில்?
பிஜேபியா மோடியா அப்படிங்கிறது அது நீங்கள் தேர்தல் சந்திக்கும் போது நீங்கள் சண்டை போட்டுக்குங்க. இங்கே இது இந்திய அரசு, அவ்வளோ. இங்கே இந்திய அரசு, இந்திய அரசுக்கு வந்து வெளியிலேருந்து ஒரு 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 தாக்குதல் வரும்போது, வெளியிலேருந்து ஒரு அச்சுறுத்தல் வரும்போது நாம் எல்லாரும் சேர்ந்து அந்த இந்திய அரசுக்கு குரல் கொடுக்க வேண்டும். இந்த நேரம் பற்றி இந்திய அரசு பழி சுமத்தினாலோ குறை சொன்னாலோ நீ இந்தியனே இல்லை. முதல்ல நீ அரசியலுக்கு லாய்க்கு இல்லை. அரசியலுக்கு யாரையா வரியா? மக்களுக்கு தானே அரசியல் பண்ண வரியா? சம்பாதிக்க வரையில, கொள்ளையடிக்க வரையில? மக்கள் யார்? இப்போ எனக்கு ஃபேஸ்புக்கில் சில தலைவருக்கு சொல்கிற அறிக்கைகள்லாம் பார்க்கும்போது இந்த நேரத்தில் அரசியல் பண்ணுறாங்க, இந்த நேரத்தில் அரசியல் பண்ணுறீங்க. அதை விட இல்லை, அங்கே பாகிஸ்தான்காரன் அவன் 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 இந்தியா சப்போர்ட் பண்ணுறான் சார், நீ பண்ண தப்புங்கிறான். இங்கே உள்ளவன் அவங்க சப்போர்ட் பண்ணுறான். நான் சரி, நீ ஊரை போய் இருந்து வாரு, ஒரு மாதம் இருந்து வாரியா, நீ சப்போர்ட் பண்ணுறவன் பாகிஸ்தானில் ஒரு நீ உல்லாசம் பண்ண போயிட்டு வா பார்ப்போம். இங்கே அங்கேருந்து இங்கே வராங்க, உல்லாசம் பண்ண வராங்க, இங்கே மருத்துவத்துக்கு வராங்க, இங்கே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்க ஆரோக்கியமாയിട്ട് திரும்புகிறாங்க. எந்த இந்தியனாவது பாகிஸ்தானில் போய் ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் போயிருக்கலாம்? யாராவது போயிருக்கலாம்? இந்தியாவுக்கு இங்கே நீங்கள் சொல்கிறீங்களா, இங்கே அங்கே யாரும் உல்லாசம் பண்ண போயிருக்கலாம்? இங்கே இங்கே இருந்து சும்மா ஒரு ஒரு கட்சியை குறை சொல்றதுக்காக இந்தியா பள்ளி கொடுக்காதீங்கய்யா. அது ஒரு ஒரு கேவலமான. அப்போ அப்படி ஒரு பதவி தேவையா? அப்படி ஒரு பதவி தேவையா? ஓட்டுக்காக நாட்டை காட்டி கொடுக்காதியா. ஓட்டுக்காக நாட்டை காட்டி கொடுக்காதியா. மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. எல்லாம் நீங்கள் பேசுகிட்டு நாங்களாம் பேசியிருக்கோம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இங்கே உள்ள முஸ்லீம்களை தீவிரவாத காரி துப்புறாங்க. நம்ம ஒரு நாட்டில் உள்ள பல முஸ்லீம்கள் அந்த தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாங்களா? அவங்க ஆதரிக்கலை, அவங்க தப்புன்னு சொல்லிக்கிருக்காங்க. நீங்கள் என்ன இடையில இருந்து அதான் நீங்கள் அது சரின்னு சொல்லிக்கிறீங்க? நிறைய சொல்கிறாங்க சார். ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட்ஸ் பாருங்கள். ஒரு நம்ம இராணுவத்தை போய்ட்டு உள்ள இப்படி இருக்குதா? இதான் உதாரணம். பேசும்போது இவர் எங்கே சப்போர்ட் பண்ணுறாங்க? நான் வந்து சார் எங்கள் இந்திய மக்கள் 26 பேரை கொண்டுட்டாங்க, அவன் தீவிரவாதிகளை நாங்கள் இதுன்னுவோம். நீங்கள் அதுக்கு சப்போர்ட்டாக அதுக்கு காரணம் கேட்காது. காரணம் கேட்டால் தப்பு. கொண்ட செத்த 26 செத்தான், இந்தியன் செத்தான், அதுக்கு யாராவது கடுமையாக கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கலாம் யாராவது?
இல்லை, அது இங்கே பெருசாக கேட்கலைங்கிறாங்க, அது வேறு விஷயம். அவன் கேட்டானா கேட்கலையா, அவன் இந்துவா முஸ்லீம் அதெல்லாம் இல்லை, செத்தவன் இந்தியன், அவ்வளோதான். அது வேணாம், அந்த ஆராய்ச்சி வேணாம், அந்த ஆராய்ச்சி வேணாம். செத்தவன் 26 பேர் இந்தியன்ஸ், அது உண்மை தானே. இந்துவா வேணாம் முஸ்லீம் அது தேவையில்லை எனக்கு. அவன் செத்தவன் இந்தியன், அவன் செத்து இந்தியனா நமக்கு அது வரணும். இங்கே போய்ட்டு மோடியை குறை சொல்கிறது, அமித்ஷாவை குறை சொல்கிறது, அது இந்த அதுக்கான நேரம் இல்லைங்கிறேன் நான். அதுக்கான நேரம் இல்லை அது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒற்றுமை ஏன்னா அதை முடிச்சிட்டேன், அதான் முடிக்கு வந்துட்டேன். ஏன்னா எதுக்கு சொன்னால் எங்கே போயிடுச்சு, ஒற்றுமை வேணுங்கிறேன். இன்றைக்கி சொல்கிறேன், தமிழ் ஃபீல்டு இன்னைக்கு அங்கே விடுங்க, தமிழ் மொழியில் இன்றைக்கி நம்ம தமிழ் ஃபீல்டு இன்றைக்கி இப்போ பல விஷயங்கள் இன்றைக்கி முரண்பாடு போயிட்டுருக்கு. நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒற்றுமை வேணும். இப்போ இண்டஸ்ட்ரியில் ஒற்றுமை வேணும். இன்றைக்கி இண்டஸ்ட்ரி நம்ம வந்து வசூல் வரலைங்கிறோம், சேட்டை ஆள் வரலைங்கிறோம், சிறுபடம் ஓடலைங்கிறோம். இதுக்கானதுக்கு என்ன ஒன்று, எல்லாரும் கூடணும். பெப்சி தயாரிப்பாளர்கள் எல்லாம் கூடி இது என்ன ஆகுது, இதுக்கு நம்ம இங்கே நம்ம பேசிக்கிருக்கோம், நாங்கள் அவங்க பேசுனதை. அப்போ அவங்களுக்கு ஒற்றுமை வரணும். ஆளாளுக்கு நீங்கள் ஒரு பக்கம் பிரிஞ்சு பிரிஞ்சு நீங்கள் சண்டை கொடுக்குறீங்கன்னா இதுதான் தமிழ் கூட போயிடும். இப்போ இங்கே ஒற்றுமை வரணும்.